You can now donate to the Ministry of Finance Disaster Relief Fund via GovPay.
சபைக்கு தலைமை தாங்குகின்ற பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டிலே ஏற்படுத்தியிருக்கின்ற அனர்த்தத்தின் காரணமாக முழு நாடுமே இன்று அதிர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதே நேரத்திலே மிகவும் மோசமான சூழ்நிலையிலே இருந்த இந்த நேரத்திலே பல குடும்பங்கள் நிர்கதியாகி பல பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷமாக nuwaeraliya மாவட்டம், எங்க நாங்கள் வசிக்கின்ற மாவட்டம், அதே போல் பதுளை, கண்டி போன்ற மாவட்டங்களிலே வசிக்கின்ற மக்கள், எங்களுடைய மாகாணத்திலே இருக்கின்ற மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இந்த நேரத்திலே சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்து வருகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே nuwaeraliya மாவட்டத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்திலே பின்வரும் விஷயங்களை நான் சொல்ல வருகின்றேன். nuwaeraliya மாவட்டத்திலே இதுவரைக்கும் முப்பத்தெட்டு முகாம்கள் இருக்கின்றன. நோர் முகாமிலே முப்பத்தி நாலு, நில்தண்டா ஹின்ன அறுபத்தி மூணு, வலப்பனையில் முப்பத்தி ஆறு, அங்குராங்கத்திலே முப்பத்தைந்து, கொத்மலையிலே நாற்பத்தெட்டு, தலவாக்கலையிலே இருபத்தொன்பது போன்ற பகுதிகளிலே மிக மோசமான சூழலிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தமாக நுவரெலியாவிலே நூற்றி இருபத்தி மூணு முகாம்கள் இருக்கின்றன. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொன்று அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மரணங்களின் எண்ணிக்கை எண்பத்தொம்போது, காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி மூன்று. ஆகவே இந்த நேரத்திலே இந்த மக்களுக்கு எந்த வகையான உதவிகளை செய்யலாம் என்ற எண்ணம் அரசாங்கத்திற்கு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த முழு அனர்த்தம் அரசாங்கத்தினுடன் அசம்பந்த போக்கு என்று நாங்கள் சொல்லலாம். அவர்கள் தகுந்த நேரத்திலே தகுந்த நடவடிக்கை எடுத்திருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம், குறைத்திருக்கலாம் என்பதே எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவேதான் விசேஷமாக நான் நினைக்கிறேன், பதுளை அமைச்சர் இங்கே இருக்கின்ற காரணத்தினால் அவர் சொல்ல வேண்டும், பதுளை பகுதி மிக மோசமாக பதி பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டி எழுப்புவதற்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் போகுமோ எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் கூட நாங்கள் அந்த மக்களுக்கு உடனடியான தேவைகளை இந்த அரசாங்கம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைப்படி ஒரு கிராம சேவகருக்கு ஐம்பதனாயிரம் கொடுப்பதாகவும் ஒரு ஏஜி ஒரு ஜிஏக்கு ஐம்பது லட்சம் கொடுப்பதாகவும் சொல்லியிருந்தார்கள். இதுவரைக்கும் அந்த காசு போய் சேரவில்லை. ரோடெல்லாம் போக முடியாது, சாமான் இல்லை, இருக்கிற சாமானை இருக்கிறவங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆகவே இந்த சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை மிகவும் மனம் நொந்து அவர்கள் சொன்னதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. விசேஷமாக nuwaeraliya பகுதியிலே, எங்கள் பகுதியிலே மூன்றாக பிரிக்கலாம் அவர்களுடைய வருமானத்தை பொறுத்தளவில். ஒன்று தோட்ட தொழில் பிளான்டேஷன், ரெண்டாவது விவசாயம், மூணாவது டூரிசம். நான் இந்த ஒவ்வொரு சப்ஜெக்டாக நான் உங்களுக்கு சொல்லி வருகின்றேன். முதலாவதாக பிளான்டேஷன் கம்யூனிட்டி எடுத்துக்கிட்டால் நான் நினைக்கிறேன் அங்கு அதிகமான தோட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கந்தப்பளைக்கும் அஹ், ந- ராகலைக்கும் இடையிலே போக்குவரத்து பாதைகள் கிடையாது. பாதை முழுக்க அஹ், வ- வந்திருக்கின்றது. அதே போல கந்தப்பளையிலே அஹ், ஒரு குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் இறந்திருக்கின்றார்கள். இன்னும் பொடி எடுக்கப்படவில்லை. டொனால் என்ற ஆசிரியனுடைய குடும்பம் அப்படியே நிற்கதியாகிவிட்டது. ஆகவே இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு இப்பொழுது கேம்ப்ல இருக்கிறவங்களுக்கு அஹ், சொல்லுகிறார்களா, நீங்க வீட்டுக்கு போங்க, அங்க உங்களுக்கு நாங்க திரும்ப எல்லா வசதியும் செய்து தரோன்னு. ஆனா இவர் இவர்கள் அனர்த்தம் என்ற காரணத்தினால் தான் கேம்பு கொண்டாந்தப்பட்டிருக்காங்க. கேம்ப்ல இருந்து திரும்ப அங்க போய் இருங்க, நாங்க உங்களுக்கு அப்பதான் வீடு கட்டி கொடுப்போம்னா அது எந்த அளவுல அஹ், யதார்த்தங்கிறது எனக்கு தெரியல.